Hi, welcome to inikkum kanakku. இந்த வீடியோவில் நம்ம வர்க்கம், வர்க்க மூலம், அதாவது square, square root பற்றி பார்க்க போகிறோம். வர்க்கம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வர்க்கம்ங்கிறது ஒரு எண்ணு அதே எண்ணால் பெருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய எண்ணிற்கு வர்க்கம் என்று பெயர். square root அப்படின்னா என்ன? ஒரு எண் கிடைப்பதற்கு காரணம், அந்த வர்க்கம் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய, அதாவது மூல காரணமாக இருக்கக்கூடிய எண்ணிற்கு square root அப்படின்னு பேர். square root அப்படிங்கிறத நம்ம வந்து இது மாதிரி ஒரு சிம்பலால் குறிப்பிடுவோம். இதுக்கு பேர் square root சிம்பல். இதுக்கு பேர் square root சிம்பல். அதாவது தமிழில் வர்க்கமூல குறியீடு. இதை square rootன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ரூட்டுக்குள்ளே இங்கே பாருங்கள், இது ஒரு எண் இருக்கிறதா வச்சுப்போம். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா என் அடுக்கில் 1/2ன்னு போடலாம். Square root of n is equal to n to the power half அப்படின்னு எழுதலாம். ஓகே, இப்போ வந்து இது வந்து square rootன்னு சொல்கிறேன். அதே மாதிரி கியூப் ரூட் இருக்கு. இங்கே 3 இருந்தால் இங்கே ஒரு எக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா எக்ஸினுடைய அடுக்கு 1/3. அதே மாதிரி ஃபோர்த் ரூட் ஆஃப் ஏன்னு வச்சுக்கோங்க. ஏயின் அடுக்கு 1/4 இப்படி எழுதலாம். இங்கே வந்து 2 மட்டும் போட மாட்டோம். அதை square root அப்படிங்கிறதுனால 2 போடுறதில்ல. நம்ம வந்து இங்கே 2 இருக்கிறதா நினச்சிக்கணும். அப்போது நம்ம என் இந்த square எடுத்துட்டோம்னா என்னின் அடுக்கு half, n to the power half அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கணக்கு போடும்போது இந்த விஷயங்கள் வந்து நமக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த கருத்துக்களை மைண்டில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. வெறும் இந்த மாதிரி பண்ணாக்கா square rootன்னு பேர். அது இந்த ரூட்டை எடுத்துட்டு போடுறோன்னா இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி கியூப் ரூட் ஏன் இதெல்லாம் நான் கூட சொல்கிறேன்னா அப்போ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். இதை சொல்லும் பொழுது இது புரிஞ்சிடும், இதை சொல்லும்போது இது புரிஞ்சிருங்கிறதுக்காக தான் இப்படி சொல்கிறேன். ஓகே, அடுத்தது நம்ம வர்க்கம் square, அப்புறம் square root, இதை பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 30 35 வரைக்கும் நம்ம படித்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்ல ஃபெமிலியராக நம்ம இந்த கணக்குகளை போடுறதுல ஆயிடுவோம். வாய்ப்பாடு மாதிரி இந்த square டேபிள்ஸை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இதான் square டேபிள். அதாவது 1 into 1 is equal to 1. இந்த 1 into 1 தான் நம்ம 1 ஸ்கொயர்னு எழுதுகிறோம். அதனுடைய மதிப்பு 1. இந்த 1 தான் square, வர்க்கம். 2 into 2 is equal to 4. 2 squared எழுதுகிறோம், is equal to 4. இது வந்து 2வினுடைய வர்க்கம். அதே மாதிரி 3 into 3 is equal to 9, 3 ஸ்கொயர்னு சொல்லுவோம். இது 9 வருது. 9ங்கிறது 3யினுடைய வர்க்கம், வர்க்க எண்கள். இது மாதிரி நம்ம 4 into 4, 5 into 5, 6 into 6 எல்லாத்துக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது எல்லாமே வர்க்க எண்கள், முழு வர்க்க எண்கள்னு சொல்லலாம். இதனுடைய square root அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்க, square root நான் சொன்னேன், இதுக்கு பேர் square ரூட்னு சொன்னேன். அதனால square root போட்டிருக்கேன். Root of 1 is equal to 1. இந்த ரூட் 1 இதனுடைய square root எடுத்தோம்னா நமக்கு 1 தான் ஆன்சராக வரும். அதே மாதிரி ரூட் 4, இங்கே பாருங்க, ரூட் 4க்கு இந்த 4க்கு நம்ம எடுக்கிறோம், ரூட் எடுக்கிறோம். அது என்ன கிடைக்குது? 2 கிடைக்குது. இந்த 4 வர்றதுக்கு, இந்த வர்க்க எண் 4 கிடைக்கிறதுக்கு மூல காரணமாக இருப்பது வர்க்க மூலம். இந்த வர்க்கம் கிடைப்பதற்கு மூல காரணமாக என்ன எண் இருக்கிறதோ அதை நம்ம வர்க்க மூலம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அதே மாதிரி root of 9 is equal to 3ன்னு வரும். ரூட் 16 is equal to 16க்கு 4 தான் காரணம், 4 எழுதிக்கோம். ரூட் ஆஃப் 25க்கு 5 தான் மூலமாக இருக்குது, அதனால் எழுதிக்கிறோம். Root of 36 is equal to 6, அந்த root of 49 is equal 7. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் படித்து வச்சுக்கணும். இந்த டேபிள்ஸை எழுதி படித்து வச்சுக்கணும். இதை தொடர்ந்து இதில் 10 வரைக்கும் இருக்குது. இப்போது இங்கே 11 11லேருந்து எழுதியிருக்கிறேன் பாருங்கள். 11 into 11, 11 square is equal to 121. அந்த மாதிரி கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் எழுதியிருக்கேன். இதனுடைய square root வந்து 11 போட்டிருக்கேன். இது மாதிரி பாருங்கள், எல்லாமே நம்ம படித்தது தான். வாய்ப்பாடு 16 வரைக்கும் படிச்சிருப்போம். 16 16 256ன்னு படிச்சிருப்போம். இப்போ இது வரைக்குமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் தான் படிக்க போகிறோம். அதை டெய்லி வந்து ஒரு ரெண்டு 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 நம்பருக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு படித்தாவே நிறைய படிச்சிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு 25 வரைக்கும் அல்லது 30 வரைக்கும் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுக்கு கணக்கு சீக்கிரமாக போட முடியும். இதில் வந்து 22 வரைக்கும் இருக்குது. அடுத்தது அடுத்தது பாருங்கள், எழுதியிருக்கிறேன் 23, 24, 25க்கு எல்லாத்துக்கும் 625, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எழுதி வச்சுருக்கிறோம். இது மாதிரி நீங்களும் இதை எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிக்கணும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க போதும், நிறைய படிச்சிடலாம். ஆனால் டெய்லி படிக்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். ஓகே, நான் 35 35 35 பெருக்கல் 35 is equal to 35 square is equal to 1225. இது ரூட் ஆஃப் 1225 is equal to 35. Okay, இது எல்லாத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த square டேபிளை படிச்சிட்டோம்னா அடுத்தது நம்ம square root எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். square டேபிளை படிச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தது நான் கணக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதனால் நீங்கள் குழந்தைங்கள்லாம் நீங்கள் இந்த square டேபிளை வந்து கண்டிப்பாக படித்து வச்சுருங்க. படிச்சுட்டு இந்த கணக்கு அடுத்த வீடியோவில் இந்த கணக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லிக் கொடுப்பேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும், தவறு இல்லாமல் போடலாம். பரீட்சைக்கு கண்டிப்பாக இந்த கணக்கு வரும். Okay children.